சரி, அப்போ எல்லாம் சாப்பிடுங்க. ஏன்னா அகத்திய பெருமானும் சாப்பிடுவார். வந்து எல்லாம் ரெடி பண்ணுங்க. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். எல்லாருக்கும் இங்கே வந்து சித்து சபையில் சாப்பிட்ற டைம் மட்டும் மாறிடுது. அது எல்லோரும் வந்து அதுக்கு வந்து முதல்ல எல்லாரும் அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிட்டதோன்னு சொல்கிறதோட நாங்களும் உங்களோட பசியோடு தான் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அகத்திய பெருமான் பசியோடு தான் உட்காந்து உட்காந்துருக்காரு. இதை இப்படி விஷயங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் இதாக இன்னும் வர வரும் காலங்களில் அதை கரெக்டாக சாப்பிட்ற டயத்தை ரெடி பண்ணிடுவோம். இப்போ என்ன சபையோட நடவடிக்கைகள் சரியாக வந்து இன்னும் ஒரு நிலைக்கு வராதனால ஏன்னா கேள்விகள் ரொம்ப வந்துடுது. அப்படி இப்படி வரங்கிறதுனால லேட் ஆயிடுது. வருங்காலங்களில் அது டக்குன்னு சாப்பிட்ற டயத்துக்கு எந்திரிச்சிக்கூடிய நிகழ்வுகள் உருவாகலாம். ஆனால் உங்களுக்கு அப்பப்போ எதுவும் தேவைன்னா கூட நீங்கள் எந்திரிச்சு போய் தண்ணி குடிக்கிறது வைக்கணும்னா தண்ணி குடிச்சிட்டு வந்துக்கலாம். எங்கேயும் அங்கிட்டு இங்கிட்டு போனாலும் போயிட்டு வந்துக்கலாம். அமைதியாக அடுத்த ஆளுக்கு தொந்தரவு இல்லாமல் போயிட்டு வந்துக்கணும். வருங்காலங்களில் சாப்பிட்ற டைம் கூட மாற்றி அமைச்சு அவங்கவுங்க ஒரு விஷயம் சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லக்கூடிய நிகழ்வுலாம் பெரிய சச்சங்கத்தில் பண்ணலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் அகத்திய பெருமான அனுமதியோட. ஏன்னா சற்சங்கத்துக்கு இடையூறு அது வானைக்கு நடந்துக்கிட்டே இருக்கணும். எங்களுக்கு ஒரு வசிக்கல நாங்கள் போய் சாப்பிட்டுக்கிறத ஒரு நிலை பிற்காலங்களில் உருவாக்கப்படும், உருவாகலாம். ஏன்னா அது அக சித்தர்கள்ட்ட அதுக்கு ஆலோசனை பண்ணி செய்தோம். இப்போ வந்து எங்கும் காணா நிகழ்வா மாறி மாறி சொல்லப்பட்டிருக்கு. காலையிலேருந்து இன்றைக்கி தான் சொல்லியிருக்கு, மாறி மாறி சொல்லியிருக்கு. சபைக்கு வாங்க, நம்புங்க, நடக்கும். நடக்கட்டும் நம்புவோன்னா இங்கே நேமிக்கமெல்லாம் போட முடியாது. சித்தர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ நம்பு நாங்கள் செய்தோம் அப்படிம்பாங்க. ஏதாச்சும் யார்ட்டாச்சும் கேட்டாங்களா? அப்போ சித்தர்கள் ஏதாச்சும் பரிகாரங்கள் கேட்டிருக்காங்களா? அதை செய் இதை செய்யின்னு கேட்டிருக்காங்களா? கேட்கல. உங்களுக்கு உங்களுக்கு செஞ்சுக்கிட சொல்லியிருக்காங்க. எல்லாம் நம்ம செஞ்சது தான். யாரும் உங்களை வந்து எண்ணம் வச்சு எதுவுமே செய்யலை, மாற்று வெற்று நிலைக்கெல்லாம் கொண்டுட்டு போகல. நம்ம செஞ்சது. உப்பை தின்னவன் தண்ணி குடிக்கணும், தப்பை செஞ்சவன் வருந்தி ஆகணும்னு பாடல் வரிகளில் வந்த மாதிரி நம்ம அதிக அளவு உப்பு சாப்பிட்ருக்கோம். அதாவது என்ன செஞ்சுருக்கோம், வேற்று மாற்று நிலைகள் நம்ம தெரிஞ்சும் தெரியாமல் அறிஞ்சு அறியாமல் கண்டும் காணாமல் பார்த்தும் பார்க்காம செஞ்ச பாவ நிகழ்வுகள் தான் நம்மளை ஜென்மம் எடுக்க வச்சிருக்கு. அதோட புண்ணியத்தை புண்ணியம் செய்யல எல்லாம் நம்ம ஆனந்தமாக இருக்கோம். அப்போ வந்து இறைவனோட இதோ எதுவுமே நமக்கு வரது கிடையாது. பிரபஞ்சத்தை எண்ணி பார்க்கறது கிடையாது. பிரபஞ்சம் இப்படி நம்ம படைக்க வச்சு நல்லா சொந்தக்காரங்கள்லாம் இப்படி கொடுத்து ஆனந்தமாக ஒரு விழாக்கோலமாக இருக்க, திருக்கோலமாக வீடு இருக்க அப்படின்னு நேரத்தில் வந்து இறைவனை அது பூரா எங்கே எல்லாம் சொந்தக்காரங்களாம் கரெக்டாக வந்திருக்காங்க, எல்லாம் செஞ்சுருக்காங்க, எங்களுக்கு துட்டு இருக்குது செய்யுது, நாங்கள் நல்லா சமையல் பண்ணி சாப்பிடுவோம், சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு. அதை யார் கொடுத்தா?
பிரபஞ்சம்தான் கொடுத்துருக்கு. நீங்கள் செஞ்ச புண்ணியம் அந்த நிகழ்வை கொடுத்துருக்கு. விழாக்கோலம், திருக்கோலம், மணக்கோலம், உயர்கோலமெல்லாம் கொடுத்தது நீங்கள் செஞ்ச புண்ணியம் கொடுக்கு. அப்பப்போ செஞ்ச தவறுகளால், செஞ்ச வேற்று மாற்று நிலைகளால், பார்த்தும் பார்க்காம அடுத்தவங்களை குற்றவாளியாக காமிச்ச கை செஞ்ச வேலையினால். ஏன்னா நீங்கள் பார்த்துட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் வந்து பிரியாணி சாப்பிடுவிய, அதை செய்விய, இதை செய்விய, ஏன் என்ன என்னன்னாலும் செஞ்சுட்டு போய்கிட்டு இருப்பிய. காட்டின கையில் அங்கே அங்கே பாதிச்சிரும் அந்த குடும்பம். அவன் செஞ்சிருப்பான்னா முடிஞ்சது மேட்ரு அங்கே. அப்போ அதோட பாவத்தை யார் கணக்கில் எழுதுவாங்க? நம்ம கணக்கில் எழுதி வச்சுருப்பாங்க. அதுக்கு தான் விடை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ சித்த சபையில் வையில நீ செஞ்ச விஷயங்கள்லாம் இப்படி இருக்குது, அதுக்கு இறைவன்கிட்ட வணங்கி நில்லு, மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்ல தான் இங்கே பரிகாரங்கள். அப்போ அங்கே போக சொல்லுது, இங்கே போக சொல்லுது, இந்த கோயிலுக்கு போக சொல்லுதெல்லாம் என்ன இருக்கிற இடத்துல ஏன்னா அங்கே நடந்து போய் அப்படிங்கிற நம்ம வணங்கி நிற்கையில் அந்த ஆன்மாக்கள் வந்து சாந்தி அடையும். நம்மளால் பாதிக்கப்பட்டது வந்து அது வந்து நம்ம கொடுக்க விடாமல் இறைவன்கிட்ட போய் தடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கொடுக்கும் அனுகிரகம் கொடுக்கணும்னு நினைக்கல, அது தலைவரி கோலமாக பின்னாடி நிற்கும். அவன் வாரு இவன் தான் பரிகாரம் செய்தான் அப்படின்னு சித்தர்கள் பேசுவாங்க. அந்த ஆன்மாவை கூப்பிட்டு பாரு, இவன் அவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டான், வணங்கி நிற்கான், மன்னிப்பு கேட்கான், என்ன செய்வோம் அப்படின்னு கேட்கல அது என்ன செய்யும், சரி சரி விடுங்க போகுது அப்படின்ட்டு அதுக்கு ஏதாச்சும் கொடுத்து தே தேவர்கள் சித்தர்கள் உங்கள் சார்பாக கொடுப்பாங்க. கொடுத்து அந்த ஆன்மாவை சாந்தப்படுத்துவாங்க. இதுதான் பரிகாரம். இந்த பரிகாரம் எதுக்கு? ரெண்டு வேஷ்டி இது இப்பெல்லாம் கிடையாது, இங்கே கிடையாது, சித்த சபையில் கிடையாது. ஜீவநாடிகள்லாம் போய் எடுத்தீங்கன்னா நாலு செட்டு வேட்டி, ரெண்டு செட்டு இந்த சின்ன பிள்ளைகளுக்குள்ள ட்ரெஸ்ஸு, சேலை, ரவிக்கை இதெல்லாம் வர சொன்னால் ஏன்னா அந்த ஆன்மாக்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு கொடுத்து அதை சாந்தப்படுத்துறதுக்கு நிகழ்வு. இங்கே வந்தால் ஒன்றுமே செய்ய வேண்டாம், போய் வணங்கி நின்னுங்க. சித்தர்கள் செஞ்சுறாங்க. சிவசபையில் இருந்து சித்தர்கள் போய் நீங்கள் அங்கே வணங்கி நிற்கல, இங்கேருந்து ஒரு சித்த படையாக அங்கே போகும். பரிகாரம் திக்குன்னு அகத்திய பெருமான் ஒரு படம் இருக்குது, இங்கே வாராளான்னு பாரு, வராங்களான்னு பாரு அப்படின்னா போயிட்டாங்க பரப்பிட்டாங்கன்னா இங்கே போயிடும். அங்கே போய் இருந்துக்கிட்டு அவங்க ப்ராசஸ் பண்ணி உங்களை அனுப்பி வச்சுருவாங்க. அப்புறம் அங்கே எங்கே எங்கே நடக்க போகுது, மீனாட்சி அம்மன் கோயிலில் வாசலில் என்ன நடக்க போகுது, இதான் நடக்க போகுது. அப்போ அம்பாள்கிட்ட கையெழுத்து வாங்கி சிவபெருமான்கிட்ட கையெழுத்து வாங்கி பாஸ் பண்ணி விட்டுருவாங்க. உங்கள் வினையை அதோடு அங்கே தடுத்து நிறுத்தப்படும். பிற பிற அங்கே போயிட்டு வர்றதுனால அகத்திய பெருமான் உங்களை அலைய வைக்கிறதுனால அவருக்கு என்ன ஒரு விஷயங்கள் கிடையாது. அப்போ நீங்கள் சரணடைவிய, சரி சித்த சபையோட யாபம் வரும், அப்போ ஏதாச்சும் ஒரு புண்ணியங்கள் நடக்கும். எங்கே போனைய சித்த சபை பரிகாரம் பண்ணியிருக்காங்க போனோம் அப்படின்னு சொல்லல, அதை ரெண்டு பேரும் எங்கே இருக்குது அப்படின்ட்டு வருவாங்க. முடிஞ்ச பிறகு நல்ல விஷயம் நடந்த பிறகு சொல்லுவேன், அங்கே போனால் நல்லது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுவேன். நாலு பேர் வருவாங்க. இவங்களுக்கெல்லாம் பின்னாடி வர்றது எல்லாருக்கும் தெரியும். நாலு பேர், நாற்பது பேர், நாற்பது பேர், நானூறு பேர், நானூறு பேர், ஆயிரம் பேர், ஆயிரம், பத்தாயிரம், பத்தாயிரம், லட்சம், லட்சம், கோடி, அதெல்லாம் கணக்கெடுத்து உங்களுக்கு வந்து நிவர்த்தி பண்ணப்படும். அந்த விஷயங்கள் தான் இங்கே அகத்திய பெருமான் தைரியமாக உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. உங்களோட கையில் தான் பரிகாரங்கள் வேலை வாக்காதும் வேலை வாக்காதும் இருக்குது. ஏதோ சொல்லியிருக்காங்க சும்மா போயிட்டு வருவோம் அப்படின்னு போனோன்னா நடக்காது. முழு சரணாகதி நம்பிக்கையோட போயெல்லாம் பரிகாரங்கள் பலிக்கும். இங்கே வந்து கோபூஜையிலையும் பார்க்கலையும் காலையில் சொன்னோம்ல, அது மாறி மாறி இது எல்லாம் வரத இடமெல்லாம் சரணாகதி சரணாகதி சரணாகதி. இங்கே கடவுள் இருக்கார், இறைவன் இருக்கா, சித்தர்கள்லாம் பேசுகிறாங்கன்னு நினச்சிட்டேன்னா முடிஞ்சது மே முடிஞ்சது எல்லா விஷயம் முடிஞ்சது. தொடர் பயணம் மேற்கொள்ளையில் எவ்வளோ பெரிய விஷயம்னாலும் முடித்து வச்சுருவாங்க. முதல்ல எளிமையாக கேளுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா விஷயமும் கேட்காதங்க. ஏன்னா எல்லாம் மொத்தமாக கொண்டாந்து எல்லாம் வினை நிலைகள் தான். மொத்தமாக கொண்டாந்து இறைவன் திருவடியில் கூ குப்பை மாதிரி தெரியும். உள்ள முதல்ல உள்ளே வாங்க, வழி பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒன்றுமே கேட்க வேண்டாம், அற்புதங்கள் நிகழும். என்ன படிப்படியாக சபையோட விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சுக்கிடும், நூலோட விஷயங்கள் புரிஞ்சுக்கிடும், இங்கே சித்தர்கள் என்ன செய்தாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கிடும். படிக்கணும்னு அவசியம் கிடையாது, வந்துட்டு போனாலே போதும்னு சொல்லிட்டு அற்புதமான நிலை கிடைச்சிருக்கு. இறைவன் உட்கார்ந்து பேசக்கூடிய தளம் கிடைச்சிருக்கு. இறைவனே உட்கார்ந்து சித்தனா சிவநூல் தாங்கும் சீடர்களா இணை நூல் தாங்கும் சீடர்களா இருந்து உரையாற்றக்கூடிய அற்புதமான விஷயம் எங்கே எங்கே கிடைக்கும்? பூலோகத்தில் கிடைச்சிருக்கு. அது உங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட்டுன்னு நினச்சிக்கோங்க, பரிசுன்னு நினச்சிக்கோங்க. பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச புண்ணியத்துக்கு தான் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கேன்னு நினச்சிக்கோங்க. நம்பி நின்று நேரங்கள் கடந்து போகிற நிலையில் சரணாகதி சரணாகதி சரணாகதி, என்னால் ஒன்றும் முடியாது முடியாது முடியாது, எல்லாம் நீங்கள் தான் அப்படின்னு இறைவனை பார்த்து கையேந்தி நிற்கல. இருபத்தி நாலு மணி நேரமும் கொடுத்து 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 பழக்கப்பட்ட இறைவனுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிற இறைவனுக்கு கொடுக்கறது மட்டும்தான் தெரியும், எடுக்க எதுவுமே தெரியாது. அதெல்லாம் நம்ம செஞ்ச விஷயங்கள். இங்கே கொடுக்கும் நிகழ்வு மட்டும்தான் எப்பொழுதும் நடந்துக்கிட்டு இருக்கும். அதை தகுதியானவங்களாக உங்களை உண்டு பண்ணதுக்கு தான் இப்படி நாங்கள் பேசக்கூடிய உரைகள் உங்களை அச்சப்படுத்துது, உங்களை கோபப்படுத்துது, உங்களை வேதனைப்படுத்துது, உங்களை தூண்டி விடுது. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வேற்று மாற்று நிலைகளையெல்லாம் கத்தி வச்சு அறுத்தா தான் அது வெளியே ஓடும். நைஸாக தடவிக்கிட்டு தான் நான் நல்லா உள்ளே உட்காந்து படுந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு தட்டு தட்டுன்னு அறுத்து விட்டால் தான் அந்த கேஸ் வெளியே போகுது இல்லை, அது மாதிரி வெளியே போகும் அந்த கெட்ட ஆற்றல்கள். அதுக்கு பிறகுதான் சித்தர்கள் குடியிருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த உக்கிரமான உரை, இந்த சூடான வார்த்தைகள், சுடு சொற்கள், இதெல்லாம் வந்து உங்களை பக்குவப்படுத்தத்தான். ஒரு ஒரு பாண்டத்தையோ ஒரு விஷயத்தையோ பக்குவப்படுத்தல வெப்ப ஆற்றல் இல்லாமல் பக்குவப்படுத்த முடியாது. வெப்பம் இல்லைன்னா அது என்ன ஆயிரும்? உடஞ்சி போயிடும், தடமாக நிற்காது. எந்த உலோகத்துக்கும் அப்படி தான். மண்ணை கூட சுட்டு எடுக்க வேண்டியது இருக்குது. அதுக்காண்டி வெப்பம் எல்லா இடத்துலையும் தேவை. வெப்ப உரம் வந்து உங்களை பக்குவப்படுத்துறதுக்கான தவிர உங்களுக்கு யாராச்சும் திட்டியிருக்கான், யாருக்காச்சும் கோபம் வந்திருக்கா, ஏன்னா எல்லா நிலைகளும் இங்கே நடைபெறுது. அதை வந்து உங்களுக்கு சுட்டி காட்டப்படுது. உங்கள்கிட்ட இருக்கிற தவறுகள் சுட்டி காட்டப்படுது. யார் இருக்க நானா நீங்க அப்படின்னா செஞ்சவங்களுக்கு மட்டும் அந்த நிலைகள், செய்யாதவங்களுக்கு நமக்கு எது சொல்கிறதானா இது பிரபஞ்சம் முழுவதும் சொல்லப்படுது. எங்கேயோ ஒருத்தன் சித்த சபையோட மாற்று மாற்று நிலைகளில் இருப்பான், அடுத்தவங்களுக்கு தடையாக இருப்பான், அடுத்தவங்களுக்கு இடையூறாக இருப்பான், அனுக்கிரகங்கள் வாங்க முடியாமல் வரிச்சு நி மறித்து நிற்பாங்க. அதையெல்லாம் தடுத்து உங்களை இறைவனோட அனுக்கிரகம் வாங்கிறதுக்கு தான் சொற்கள் நடக்கு. இங்கே வந்து நல்லதை செய்யறதுக்கு அன்பாக இருக்கிறதுக்கு, அன்பை பகிர்றதுக்கு அதிகாரம் பண்ண வேண்டியது இருக்குது. அன்பை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு, நல்லதை கொடுக்கறதுக்கு உங்களை அரட்டி கொடுக்க வேண்டியிருக்கு. அப்படின்னா தான் நீங்கள் ஒழுங்காக கையில் வாங்குவீங்க. இல்லைன்னா பொத்தட்டின்னு கீழே ஓட்டு போயிடுவீங்க. அது இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் புண்ணியம் வம்பா போயிடும். புண்ணியத்தை வைக்காத இடத்துல முதல்ல ஸ்டடி பண்ண வேண்டியது இருக்குது. சீடர்களாக உருவாக்க வேண்டியது இருக்குது. நான்கதை அகத்தை வெளியே விரட்டி விட்டால் தான் எல்லாம் சரியாக வரும். அதுக்கு தான் ச அகத்திய பெருமான் சொல்லுவார், சரணாகதி சரணாகதி சரணாகதி. நானை விரட்டுறது தான் சரணாகதி, வேறு ஒன்றுமே இல்லை. நான் ஒன்றுமே இல்லைன்ட்டான்னா கட்டாயம் நீ இறைவன்ட்ட சரணாகதி அடைஞ்சிருவ. நானும் நினச்சேன்னா இறைவனுக்கு கண்ணுக்கும் தெரிய மாட்டார், காதுக்கும் கேட்க மாட்டார். தவத்தில் வருவார். தவத்தில் நீ செஞ்ச பூர்வ ஜென்ம புண்ணியத்துக்காண்டி இறைவன் வந்து காட்சி கொடுப்பார். சரி, இவன் செஞ்சுத்தானே அவங்க கடமை மாறாதவங்க, உடனே தவக்காட்சி கிடச்சிச்சின்னு பெரிய பெருமிதம் அடையக்கூடாது. ஏன்னா நம்ம ஒழுங்காக இருந்தால் தான் தொடர் காட்சிகள் கிடைக்கும், தொடர் பயணங்கள் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் நல்ல வார்த்தைகள் கூறி நின்று ஆதி கைலாய சிவசூட்சம நூலையும் ஆதியாக அமர்ந்திருக்கின்ற அகத்திய பெருமானையும் பணிந்து அற்புதமாக நற்சச்சங்கத்தை உங்களோட எங்களை உட்கார வச்சு அற்புதமாக அனுக்கிரகம் கொடுத்த பேராற்றல்களை வணங்கி, பெரும் கருணையாம் ஆசானாம் அப்பனாம் ஐயனாம் அகத்தியத்தை வணங்கி அற்புதமாக இத்தகைய நிகழ்வு அன்னதான நிகழ்விலே கலந்து கொள்ள அகத்திய பெருமானை வந்து பின்னாடி வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு அகத்திய பெருமானை அனுப்பி வந்து சாப்பிட்டு மகிழ்வாங்க. அதை பார்த்தாலே கோடி புண்ணியம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமோ நமக.